சினிமாவுல குழந்தை நட்சத்திரங்களா இருந்து பெரிய சக்சஸ பார்த்தவங்க தான் நடிகர் கமலஹாசன், நடிகர் சிம்பு மற்றும் நடிகை மீனா மாதிரியானவங்க. ஆனா இவங்களுக்கு அடுத்து இந்த வரிசையில பெரிய அளவுல யாருமே சக்சஸ பார்க்கல அப்படின்னு தான் சொல்லியாகணும். சின்ன வயசுல தமிழ் சினிமா ரசிகர்களோட மனசு கொள்ளையடிச்ச ஐந்து குழந்தை நட்சத்திரங்கள் இப்போ ஹீரோவா வெற்றி பெற முடியாம போராடிட்டு இருக்காங்க. அவங்க யாரெல்லாம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது shanthanu bhagyaraj. இயக்குனர் மற்றும் நடிகர் பாக்யராஜோட மகன் தான் இந்த shanthanu. குழந்தை நட்சத்திரமா வேட்டியை மடிச்சு கட்டு அப்படின்ற ஒரு படத்துல நடிச்சிருப்பாரு. இந்த படத்தை நீங்க பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கு. அந்த படத்துல தன்னுடைய தனித்துவமான நடிப்பு, டான்ஸ் எல்லா விஷயத்திலையும் மக்களோட மனசை அப்பவே shanthanu கவர்ந்திருப்பாரு. பட் இன்னைக்கு வெற்றி படங்கள் கொடுக்க முடியாம ரொம்பவே தவிச்சு போயிருக்காரு. பாவக்கதைகள், ப்ளூ ஸ்டார் மாதிரியான படங்கள்ல தன்னை ஒரு நல்ல நடிகரா இவர் நிரூபிச்சிருந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் இவரால ஒரு பெரிய சக்சஸை பார்க்க முடியல அப்படின்றதே உண்மை. சமீபத்துல கூட shanthanu ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு, நம்ம பையனோட லைஃப் ஒரு சினிமா ஃபீல்டுல ஒரு சக்சஸ் இல்லாம போயிடுச்சு அப்படின்னு என் அப்பா கண்ணீர் விட்டது என் மனசே உடஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எஸ், பாக்யராஜ் இவரை நினைச்சு அழுதுருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது master mahendran. தமிழ் மற்றும் தெலுங்கு மொழிகள்ல கிட்டத்தட்ட நூத்துக்கும் மேற்பட்ட படங்கள்ல குழந்தை நட்சத்திரமா நடிச்சவர் தான் இந்த மகேந்திரன். தமிழ்நாடு மாநில விருது, நந்தி விருது போன்றவற்றை சின்ன வயசுலயே வாங்கியிருக்காரு இவரு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் இவரால ஒரு பெரிய சக்சஸ பார்க்க முடியல. மகேந்திரனை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு நாட்டாம படத்துல பஞ்சாயத்து சீன்ல தாத்தா நான் பார்த்தேன் அப்படின்ற டைலாக் பேசினது தான் எனக்கு ஞாபகம் வரும். விழா அப்படின்ற படத்தின் மூலமா ஹீரோவா அறிமுகமான மாஸ்டர் மகேந்திரனுக்கு இன்னைக்கு வரைக்கும் சொல்லிக்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கவே இல்லை. சமீபத்துல மாஸ்டர் படத்துல இளம் வயது விஜய் சேதுபதியா நடிச்சிருப்பாரு. எந்த அளவுக்கு பவானி கேரக்டருக்கு விஜய் சேதுபதிக்கு ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சிச்சோ அதே மாதிரி மகேந்திரனுக்கும் கிடைச்சிச்சு. இப்ப சமீபத்துல வந்த லேபிள் சீரீஸ்ல கூட ஆக்டிங்ல சும்மா தூள் கிளப்பியிருப்பாரு. ஆனா சொல்லிக்கிற அளவுக்கு இவருக்கு இன்னும் ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கல. Still he is trying. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கிருஷ்ணா. இவர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்னோட ஒரு ஃபேவரட் ஆக்டர் அப்படின்னு கூட சொல்லலாம். கொஞ்சம் கம்மியான படத்துல தான் நடிச்சிருக்காரு. பட் இவர் நடிச்ச எல்லா கேரக்டரும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கழுகு படத்தின் மூலமா ஹீரோவா தமிழ் சினிமாக்குள்ள நடிகர் கிருஷ்ணா வந்தாரு. இவர் இயக்குனர் விஷ்ணுவர்தன் கூட பிறந்த தம்பி. கிருஷ்ணாவோட அப்பாவும் ஒரு மிகப்பெரிய தயாரிப்பாளர் தான். கிருஷ்ணா குழந்தை நட்சத்திரமா அஞ்சலி, இருவர், தளபதி போன்ற படங்கள்ல நடிச்சிருக்காரு. பட் ஒரு ஹீரோவா ஒரு சில படங்கள்ல இவர் நடிச்சிருந்தாலும் சொல்லிக்கிற அளவுக்கு இவருக்கு எந்த ஒரு சக்சஸ் படமும் இல்ல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது tarun. இயக்குனர் மணிரத்னத்தோட நாயகன், அக்னி நட்சத்திரம் போன்ற படங்கள்ல குழந்தை நட்சத்திரமா நடிகர் tarun நடிச்சிருப்பாரு. அது மட்டும் இல்ல, அஞ்சலி படத்துல ரகுவரன் மற்றும் ரேவதிக்கு மூத்த மகனாவும் இவர் தான் நடிச்சிருப்பாரு. குழந்தை நட்சத்திரமா நடிக்கும் போதே நிறைய விருதுகளை இவர் வாங்கியிருக்காரு. தமிழ்ல காதல் சுகமானது, புன்னகை தேசம் இந்த மாதிரியான படங்கள்ல இவர் ஹீரோவா நடிச்சிருந்தாலும் எதுவுமே சொல்லிக்கிற அளவுக்கு இவருக்கு கை கொடுக்கல. இவர் குழந்தை நட்சத்திரமா இருக்கும்போதே நிறைய அவார்டு வாங்கியிருக்காரு. ஒருவேளை இவர் ஒரு ஹீரோவா நல்லா ஜொலிச்சிருந்தார் அப்படின்னா கண்டிப்பா இவர் நிறைய அவார்டு வின் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் இங்க வாய்ப்பே கிடைக்கல. அவார்டு எங்க இருந்து கிடைக்கும்? லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது saran shakthi. இவரை ஏன் இந்த லிஸ்ட்ல வச்சிருக்கேன் அப்படின்னு நான் சொல்றேன். நீதானே என் பொன் வசந்தம், ஜில்லா, கடல் போன்ற படங்கள்ல குழந்தை நட்சத்திரமா இவர் நடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறமா இயக்குனர் வெற்றிமாறன் இயக்கத்துல தனுஷ் நடிச்ச வடசென்னை படத்தின் மூலமா இவருக்கு ஒரு நல்ல கேரக்டர் கிடைச்சிச்சு. அதை விட முக்கியமா சினிமாவுல ஒரு நல்ல அடையாளம் கிடைச்சிச்சு. அதை தொடர்ந்து கேஜிஎஃப் டூல இவரை நம்ம பார்த்திருப்போம். அதுவுமே ஒரு நல்ல கேரக்டர் தான். அதுக்கப்புறமா சாகா அப்படின்ற ஒரு படத்துல இவர் ஹீரோவா நடிச்சிருப்பாரு. பட் அந்த படம் மொத்தமா ஊத்திக்கிச்சு. இங்க முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா, சரண் சக்தி நிறைய முக்கியமான படங்கள்ல இருந்திருக்காரு. அதுவும் அந்த படங்கள் எல்லாமே வசூல் ரீதியா ஒரு மிகப்பெரிய ஹிட்டான படங்கள். பட் இவ்வளவு படங்கள்ல இருந்தும் தமிழ் சினிமா இல்ல எந்த ஒரு இண்டஸ்ட்ரியிலையுமே எதிர்பார்த்த அளவுக்கு இவருக்கு ஒரு முன்னேற்றம் கிடைக்கலன்னு தான் சொல்லியாகணும். இப்பெல்லாம் சினிமால ஒரு படம் ஹிட் கொடுத்தாலே அவங்க எல்லாரையும் நம்ம தலைக்கு மேல தூக்கி வச்சு ஆடுறோம். பட் இவர் இத்தனை படம் ஹிட் கொடுத்திருக்காரு. அதுவும் முக்கியமான ரோல்ஸ் எல்லாமே பண்ணியிருக்காரு. நாளைக்கு வடசென்னை டூ எடுத்தாலும் முக்கியமான கேரக்டர்ல கண்டிப்பா இவர் இருப்பாரு. ஒருவேளை கேஜிஎஃப் த்ரீ வந்துச்சுன்னா செத்த பையன் உயிரோட வரதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குன்னு நிறைய தியரி நம்ம பார்த்திருக்கோம். பட் அதெல்லாம் ஃபியூச்சர். இன்னைக்கு சரண் சக்தி சினிமாவுல ஜெயிக்க முடியாம போராடிட்டு தான் இருக்காரு. இப்போ நம்ம பார்த்த இந்த ஆக்டர்ஸ்ல யாரு குழந்தை நட்சத்திரமா இருக்கும்போது அவங்களோட நடிப்பை நீங்க ரொம்ப ரசிச்சு பார்த்திருக்கீங்க? உங்களோட ஃபேவரட் யாருன்னு சொல்லுங்க. இந்த மாதிரி நான் யாராவது ஒரு சைல்டு ஆர்டிஸ்ட்டை மிஸ் பண்ணியிருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.